பருப்பு கீரை மசியல் எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஐம்பது கிராம் பருப்பு ஒரு பத்து நிமிஷம் துவரம் பருப்பு ஊற வச்சு அதை நல்லா ச கழுவிட்டு நான் குக்கரில் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பழுத்த தக்காளி, ஒரு சின்னதாக வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், நாலு பச்சை மிளகாய், ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள். க்ளீன் பண்ணி பருப்பு கீரையை நல்லா அலசிட்டு மண் இல்லாமல் ஒரு கட்டு கீரை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி, நிறைய வேண்டாம், ஏன்னா தண்ணி ஆகிடும். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். ஒரு டம்ளர். இப்போது குக்கரை மூடிட்டு ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துக்கலாம். குக்கரில் அஞ்சு விசில் வச்சு இப்போ ப்ரெஷர் போயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். பாருங்கள் நல்லா எப்படி இருக்குன்ட்டு. மத்து போட்டு இதை நல்லா மசிச்சுக்கணும். பருப்பு சட்டி இருந்தாலும் மசிச்சுக்கோங்க, இல்லைன்னா ஆற வச்சு மிக்சியில் போட்டு சில பேர் மிக்சியில் மசிச்சுப்பாங்க மசிச்சுப்பாங்க நான் மத்து போடுறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் இதை நல்லா மசிச்சு எடுத்துக்கணும். இப்போது உப்பு சேர்த்து மசி மசிச்சுக்கலாம். அளவு உப்பு வச்சு இப்போ தாளித்து எடுத்துக்கலாம். கீரைக்கு அதிகமாக எண்ணெய் தேவையில்லை, ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் இருந்தால் போதும். இதுக்கு ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகா கட் பண்ணி எடுத்துட்டு இது எல்லாத்தையும் எண்ணெயில் சேர்த்துக்கலாம். லைட்டாக வதங்கினதும் நான் ஒரு அஞ்சு பல் பூண்டு நல்லா உரிச்சிட்டு இடித்து வச்சுருக்கேன், அந்த பூண்டை சேர்த்துக்கலாம். பூண்டோட கலர் நல்லா பொன்னிறமாக மாறுற வரைக்கும் அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிட்டுக்கலாம். அப்போ தான் வாசனையாக இருக்கும்.
கலரி விட்டுட்டு சாதத்தில் பரிமாறி சாப்பிடலாம். ஹெல்த்தியான ஃபுட்டு. மே மாதம் சம்மர் சீசனில் பருப்பு கீரை குளிர்ச்சியானதும் கூட எல்லாருமே எடுத்துக்கலாம்.